நிறைய நாளைக்கு பிறகு இன்றைக்கு காலையில மனுஷ்யபுத்திரண்ட மொக்கை ஃபிகர்களின் சரித்திரம் அப்படின்ட்டு ஒரு கவிதை படித்தேன். என்னடா இது, இந்த தலைப்பே ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போய் பார்க்குற நேரம் தான் தெரியுது, ஓ மென ஓ இப்படியான விஷயங்களுமே வந்து இங்கே இருக்கு, இதெல்லாமே நம்மளும் ஃபேஸ் பண்ணி இருக்கிறோம், ஓ அப்படித்தான் அப்படின்னு சொல்ற நேரம் அவர் ரொம்பவே ஒரு இயல்பாக எழுதியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், நம்மளோட ஸ்கூல் லைஃபாக இருக்கட்டும், காலேஜ் லைஃப், யூனிவர்சிட்டி லைஃபாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு ஃபன் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் சில சில பேர்களை அங்கங்கே வச்சுட்டு போயிடுவோம். அது மற்றவங்களை ஹர்ட் பண்ணது பண்ணாது அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு அந்த நேரத்தில் யோசிக்க மாட்டோம். பிறகு ஒரு பக்குவம் வந்த அப்புறம் தான் யோசிப்போம், அது இருக்கட்டும். பட் இருந்தாலும் இப்படியான பேர்களை வச்சுட்டு போவோம். இதில் வந்து இருக்கிற ஒரு மெயின் விஷயம் வந்து மொக்கை ஃபிகர் அப்படின்றெல்லாம் ஒரு சிலரை நம்ம டக்குன்னு ப்ளேம் பண்ணிட்டு போவோம். அவங்க மொக்கை ஃபிகர்ன்ட்டு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தான் தெரியும். ஆனால் வந்து சாதாரணமாக சொல்லிட்டு போவோம். அது வந்து ஆனால் ஒரு கொஞ்சம் காலம் கழித்து நம்ம பார்க்குற நேரம் வந்து நம்ம நல்ல ஃபிகர்ன்னு சொல்லி யாரை சொன்னோமோ, ஒரு அழகை முன்னிலைப்படுத்தி யாரை சொன்னோமோ அவங்கள விட வந்து இந்த மொக்கை ஃபிகருண்டு சொல்லப்பட்டவங்கள் வந்து லைஃப்பில் ரொம்பவே நல்லா ஷைன் பண்ணி ஒரு பிரகாசமான எதிர்காலத்தோடு இருக்கிறதையும் பார்த்துருப்போம். ஸோ அதைத்தான் அவர் வந்து இந்த சென்சிட்டிவான ஒரு விஷயம் மட்டும் தான் இதை சொல்லணும். இந்த விஷயத்தை அவர் கவிதையில் கொண்டு வந்திருக்கிறார். அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அது உங்களோட இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். மொக்கை ஃபிகர்களின் சரித்திரம். மொக்கை ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும். ஒருத்தி இஸ்ரோவில் இளநிலை விஞ்ஞானியாக இருக்கிறாள். ஒருத்தி ஆசிய அளவிலான மரத்தானில் நூறு மீட்டரில் தங்கம் வென்றாள். ஒருத்தி அதர்மத்திற்கு எதிராக தெருவில் நின்று கூச்சல் போடுவதால் மாதம் ஒரு முறையாவது போலீசிடம் அடி வாங்குகிறாள். ஒருத்தி கம்பன் கழகங்களில் கம்பராமாயண சொற்பொழிவாற்றுகிறாள். ஒருத்தி அரவாணிகள் மற்றும் ஒருபால் உறவுக்காரர்கள் உரிமைகளுக்காக நீதிமன்றங்களில் வாதாடுகிறாள். ஒருத்தி மூன்று பிரபல நடிகைகளுக்கு கிறங்க வைக்கும் டப்பிங் வாய்ஸ் கொடுக்கிறாள். ஒருத்தி கணிதங்களின் புதிர்களை அவிழ்ப்பதில் நிபுணியாக இருக்கிறாள். செம ஃபிகராக இருப்பவர்களின் மீதான சாபங்கள் எதுவும் மொக்கை ஃபிகர் என்று வர்ணிக்கப்பட்ட பெண்களுக்கு இல்லை. செம ஃபிகராக இருப்பவர்கள் மீதான சாபங்கள் எதுவும் மொக்கை ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட பெண்களுக்கு இல்லை. மேலும் தங்கள் உடலை தாங்களே சுமக்கும் எந்த ஒரு நிர்பந்தமும் அவர்களுக்கு இல்லை. செம ஃபிகர் என்று சொல்லப்பட்டவர்கள் எப்போதும் யாரையோ நினைவூட்டுகிறார்கள். மொக்கை ஃபிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எவரும் எவரையும் போல இல்லாமல் அவர்களாக மட்டுமே இருக்கிறார்கள். என் சிநேகிதி ஒருத்தி தனது சுயவிவர குறிப்பில் நான் ஒரு மொக்கை ஃபிகர் என்று அவ்வளவு கர்வமாக எழுதி வைத்திருந்தாள். இப்படிக்கு முன்பொரு நாளில் மொக்கை ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட ஒரு பெண். நன்றி.